ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, புது யூடியூபர்ஸ் வாட்ச் அவர் கிடைக்கிறதுக்காக என்னென்ன ட்ரிக் ட்ரை பண்ணுவாங்க, நான் என்னெல்லாம் ட்ரை பண்ணேன், அதனால என் சேனலுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இதில் என்னென்ன பிரச்சனை வரும், அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ கண்டினியூவாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை க்ரியேட் பண்ணேன். சேனல் க்ரியேட் பண்ணி சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி வாங்குறது, எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறது, ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, அதுக்கு தம்ப்நெயில் என்ன வைக்கணும், எப்படி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது எல்லாத்தையும் யோசித்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளோட சேனலை வந்து க்ரியேட் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுறது என்னென்னா, சப்ஸ்கிரைபர் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். சப்ஸ்கிரைபர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட் நம்ம பண்ணுறது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு, ரிலேஷன்ஸு எல்லாருக்கும் லிங்க் அனுப்பி சப்ஸ்கிரைபர் வந்து வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணோம். அதை நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். நம்மளால அதில் எவ்வளோ பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஒரு 40லேருந்து 50 சப்ஸ்கிரைபர் தான் வாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே நம்மள்ட்ட கான்டாக்ட் இல்லை, சப்ஸ்கிரைபர் வாங்க முடியல. அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம், வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம், அதுலேருந்து கண்டென்ட் நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைபர் தானாக வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டென்ட்டை கிரியேட் பண்ணோம். ஸோ அப்படி நம்ம வீடியோஸ் ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தோம். வீடியோஸ் போட போட சப்ஸ்கிரைபர் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. ஒரு கட்டத்தில் சப்ஸ்கிரைபர் அதிகமானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், வாட்ச் ஹவர்ஸ் வந்து மாறவே இல்லை. ஏன்னா நம்ம வெறும் ஷார்ட்ஸாக தான் போட்டோம், வாட்ச் ஹவர்ஸ் வந்து மாறல. ஸோ வாட்ச் அவர் மாறுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணோம். ஒரு நண்பர் போட்டிருந்தாரு, வாட்ச் அவர் ஆட் ஆகுறதுக்கு நீங்கள் ஒரு லாங் வீடியோ போடுங்க, ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸ் வீடியோ போடுங்க, அதை வந்து நான் ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன், அது மூலயமா வந்து நீங்கள் வாட்ச் அவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், சீக்கிரமாக உங்களுக்கு வாட்ச் அவர் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிக்கு சொல்லியிருந்தாரு. சரி, நம்மளுக்கு தெரியாது, நம்ம வந்து யூடியூப்க்கு புதுசு, சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வாட்ச் அவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அந்த ட்ரிக்ஸை வந்து ட்ரை பண்ணோம். அது என்ன ட்ரிக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட யூடியூப் வீடியோவை லேப்டாப்போ இல்லை மொபைல்லையோ மல்டி டேப் மூலியமாக பார்க்கறதுனால, மல்டி டேப் மூலியமாக என்னன்னா ஒரே நேரத்தில் 10-15 டேப் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவை பேக்ரவுண்டில் ப்ளே பண்ணுறதுனால சைமல்டேனியஸாக வந்து வாட்ச் அவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஸோ நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு மல்டி டேப் மூலியமாக வந்து அதை வந்து பேக்ரவுண்டில் ரன் பண்ண வச்சோம். 30 டேப் 40 டேப் வரைக்கும் நம்ம லேப்டாப் கான்ஃபிகரேஷன் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால ஒரே நேரத்தில் 40 டேப் ஓப்பன் பண்ணோம். அதனால என்ன ஆச்சு, வீடியோ வந்து கரெக்டாக வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆச்சு, வாட்ச் அவரும் நமக்கு கிடைச்சது. எவ்வளோ நேரத்துக்குன்னா ஒரு 2 நாளைக்கு அந்த வாட்ச் அவர் வந்து ஷோ ஆச்சு. அதுக்கப்புறம் யூடியூப் வந்து அதை கண்டுபிடிச்சிருச்சு. என்ன பண்ணிருச்சு, மொத்தமாக நம்ம சேனலை FREEZE பண்ணிருச்சு.
ஸோ நான் இதுக்கு முன்னாடி அந்த யார் வீடியோவை பார்த்தனோ அவங்க வீடியோவை திரும்ப போய் பார்த்தேன். அவங்க என்ன போட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணால் சேனல் வந்து FREEZE ஆகும், அதனால இதை வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எவ்வளோ கேப்லனா 8 மாத கேப்பில் வந்து அடுத்த வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதில் பண்ண தப்பு என்னன்னா, யாரையுமே ட்ரிக்கு நமக்கு வேணும், ஷார்ட்கட்டில் நம்ம ரீச் ஆகணும்னு சொல்லி யாரையும் யூடியூப்ல ஃபாலோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களோட வீடியோ, உங்கள் கண்டென்ட்டு, உங்கள்கிட்ட ஐடியா இருந்தால் மட்டும் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த ட்ரிக்கும் வந்து யூடியூப்ல பண்ணாதீங்க, அது வேலைக்கே ஆகாது. ஸோ நான் இப்படி பண்ண ட்ரிக்குனால என் சேனல் என்னாச்சுன்னா ஒரு கம்ப்ளீட்டாக வந்து FREEZE ஆயிடுச்சு. எந்த வியூஸும் போகலை, எந்த வாட்ச் ஹவரும் வரல. ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணால் ப்ரீவியஸாக வந்து 10,000 வியூஸ் 12,000 வியூஸ் போயிட்டு இருந்த இடத்துல எனக்கு வெறும் 4 இல்லை 5 வியூ மட்டும்தான் போச்சு. சுத்தமாக ரீச்சே ஆகலை. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ஒரு 7 நாளாக இன்க்ரீஸே ஆகலை. சேனல் கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆன மாதிரி FREEZE ஆகிடுச்சு. நானும் வீடியோஸ் டெய்லி போடுறேன், ஷார்ட்ஸ் டெய்லி போடுறேன், ஆனால் எந்த யூஸும் இல்லை. ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, யாருமே அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு ட்ரிக்கை உங்கள் சேனலில் TRY பண்ணாதீங்க. FREEZE ஆயிடுச்சு, சேனல் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தான் லாஸ். வீடியோ போட்டவங்கள்ட்ட நீங்கள் எதுவுமே கேட்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து என் சேனலில் என்ன நடந்துச்சு, எதனால FREEZE ஆச்சு, எவ்வளோ நாளைக்கு அந்த இது நடந்தது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு வீடியோவை ஷோ பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம இன்னொரு சேனலோட அனலிட்டிக் வியூ. ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிராஃப் ஷோ ஆகுதா? எனக்கு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே கம்ப்ளீட்டாக வந்து வியூஸு வாட்ச் ஹவர்ஸ் எதுவுமே போகலை. அதுதான் இந்த இடம். எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து 0 ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டு 7 டேஸில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ லாஸ்ட்டு 7 டேஸ் வியூ எடுத்தால் எனக்கு இதில் யூடியூபே வந்து காமிக்கிறது பாருங்கள், 89% less than previous 7 days. அதாவது இதுக்கு முன்னாடி 7 நாளை கம்பேர் பண்ணும்போது 89% வந்து எனக்கு கம்மியாக இருக்குது. ஸோ என்ன ரீசன்னா, நான் யூஸ் பண்ண அந்த மல்டி டேப் ட்ரிக்குனால. அதை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வியூஸ் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து 0 ஆகி இப்போ 4ஆம் தேதியிலேருந்து தான் எனக்கு வந்து திரும்ப வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து லாஸ்ட்டு 7 டேஸ். நான் உங்களுக்கு லாஸ்ட் 28 டேஸ் ஷோ பண்ணுறேன். லாஸ்ட்டு 28 டேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வியூஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து இன்க்ரீஸ் ஆகி சடனாக வந்து டிக்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இதில் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் எந்த ட்ரிக்கும் எந்த இதுவுமே வந்து TRY பண்ணாதீங்க. யூடியூப்பில் அது வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா?
இதில் உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைபர் எதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த டேப் பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தாங்கன்னு வந்துச்சு. இந்த மே 7ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், சுத்தமாக சப்ஸ்கிரைபர் வந்து டவுன் ஆகிடுச்சு. 11ஆம் தேதி வரைக்குமே எனக்கு எந்த சப்ஸ்கிரைபருமே இல்லை, சுத்தமாக ஜீரோ ஆகிடுச்சு. சேனல் கம்ப்ளீட்டாக FREEZE ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த ட்ரிக்கு எதுவும் வந்து நீங்கள் TRY பண்ணாதீங்க, அது யூடியூப்பில் வேலைக்கு ஆகாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி யூடியூப்பில் இந்த ட்ரிக்கை வந்து தயவு செஞ்சு யார் சொல்கிறாங்கன்னு நீங்கள் உங்கள் புது யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணாதீங்க. அது உங்கள் சேனலை கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் ஆகுறதுக்கு சான்ஸை எடுத்து கொடுத்துரும். ஸோ அந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி யூடியூப்பில் எப்படி வந்து வாட்ச் அவர் இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் பண்ணலான்னு அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து அது தயவு செஞ்சு TRY பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க உங்களோட ஓன் ஐடியா, ஓன் ஸ்கிரிப்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இது வந்து எனக்கு சேனல் வந்து இது FREEZE ஆகிடுச்சு. இதை வந்து நான் எப்படி வந்து 10 நாள் 1 வீக் கழித்து நான் சரி பண்ணினேன், என் சேனலை வந்து எப்படி unfreeze பண்ணி நான் பழையபடி கொண்டு வந்தேன் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டேட்யூன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.